ஃபஸ்ட்டு விஷுவல் ஏற்றுருங்கம்மா, ஓப்பன் பண்ணுறதெல்லாம்.
கொஞ்சம் சைலண்ட், கொஞ்சம் சைலண்ட்பா. பொறுமை உள்ளவனுக்கு உலகம் சொந்தம் என்பது இத்தாலிய பழமொழி. அப்படி பொறுமை உள்ள மனிதன் வெற்றி பெறுவான் என்பதற்கு பிரசாந்த் அந்த ரகம்தான். எப்பவுமே பிரசாந்த் எங்க தம்பி போல எல்லாரிடமும் பழகுவார். ஜீன்ஸ் போட்ட ஆண் அழகன், I love you, விரும்புகிறேன் என்று ஆசையில் ஓர் கடிதம் எழுதியவர்கள் பலர். தமிழ் சினிமாவில் என்றென்றின் செந்தமிழ் செல்வனாக டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
பிரசாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது, இது என் ஃபேமிலி ஃபங்க்ஷன். இத்தனை வருஷமாக வந்து இப்போது வருஷம் வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு. இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருமே என்னோடய ஃபேமிலியை சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன். அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலாகாலமாக வந்துட்டுருக்க ஜென்ரேஷன்லேருந்து ப்ரெஸ்லேருந்து என் கூட எப்பவுமே ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க. இப்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் என்ன இருக்குது, மீனாட்சி சார் இருக்கட்டும், சார் இன்னும் பாலன் சார், யார் வேணா இருக்கட்டும், இதோ பிஸ்மி சார், அந்தகன் சார், அப்போ பார்த்தா இல்லையா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார். ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு. ஸோ எப்போவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கீங்க. அண்ட் ஊடகத்தில் இருக்கிற எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு you always been a pillar of my all my progress, என்னோடய சக்ஸஸில். அண்ட் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you for coming and wishing in person. இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு. அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், comments always been positive. Thank you so much. And இந்த இனிய நாளில் வந்து இப்போது மிடில் வந்து செந்தில் சார் இருக்கார் 5 ஸ்டார்லேருந்து, அப்புறம் வந்து மெட்ராஸ் பட்டினம் சார் ப்ரொடியூசர் சார் ஜெகதீஷ் இருக்கார். அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி மிஸ்டர் ராஜேஷ் சார் வந்து கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க. So thank you for that. And இப்போது எனக்கு மிக ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அப்பா வந்து இப்போது யூஸ்வலாக கேட்பீங்களா என்ன gift கொடுத்தா என்ன gift கொடுத்தாருன்னு. இப்போ வந்து பிரசாந்த் 55ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய gift கொடுத்துருக்கு. அதுவும் சாதாரண gift கிடையாது. அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு. அண்டு ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து 25th இயரில் இப்போ என்ட்ரு ஆக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அந்த 25th இயரில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மிகப்பெரிய படமாக இருக்கும். நீங்கள் எப்பவுமே எதிர்பார்ப்பீங்க, படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா, திரைக்கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா, நல்லா நடிங்கடா, ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடான்னு சொல்லுவீங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ, will try our best to give a nice movie. நல்லா இப்போ ஹரி சார் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போகிற ஜென்ரேஷனும் இந்த படம் திரும்பி பார்க்கும்போது இப்படி தமிழ் எப்படி எல்லாருமே பார்க்கும்போது சூப்பர் படம்னு சொல்கிறீங்களோ, இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம். மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், கதை இருக்கும், ஸ்க்ரீன் ப்ளே முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும். அண்ட் ஹரி சார் பொறுத்து சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும். ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அது எனக்கு தந்தை. அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர். ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா, நீ எது கவலைப்படுற, கமான் பண்ணுறது எப்பயும் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு. So thank you so much. And Ravi Maria sir வந்திருக்காரு. Thank you so much sir for coming and blessing me. நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து, நான் அவ்வளோ சந்தோஷமாக எப்பவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணம் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்கள்கிட்ட இருந்த சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற எல்லா என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அனைவருமே நீங்கள் எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்போவுமே வந்து வைக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் என்கிட்ட பேசும்போது கூப்பிடும்போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது. So thank you so much to everyone. நீங்கள் எல்லாருமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடன் அதை சொல்ல முடியல தெரில எனக்கு. பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்கள் மூலிமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக என் ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ எங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக I wish it will be a great film and I know it will be a great film. And இதுதான் ஆரம்பம். Thank you so much once நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லோரும் என்னை வாழ்த்தி ப்ளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ இந்த என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் என்னுடைய ஃபேமிலி சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் அப்பா சார்பும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனலாக விஷ் பண்ணாலும் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்திருக்க ப்ரெஸ்ஸுக்கும் ஊடக ப்ரெஸ்ஸுகளுக்கும் உலகத்தில் இங்கே இப்போ ப்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இனிமேல் வந்து தமிழ்லாம் கிடையாது. ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடாவில் இருக்காங்க, யூஎஸில் இருக்காங்க, ட்விட்டர் குரூப்பும் சரி, எல்லாருமே இல்லை இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க. அவங்களும் வந்து படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தங்கன் படத்தை வந்து இங்கே எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க. ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து மறுபடியும் நிறைய தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஊடகங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து எப்பவுமே என் கூட இருந்திருக்கீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம். And all I like to say love you and thank you so much for all your love and affection. நன்றி.
ஸோ 2025
அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நீங்கள் தான் அவங்கள கலாய்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் அவங்கள கலாய்க்கலாம்னு நினச்சி தான். ஸோ நல்ல கிளாமராக இருக்காங்களா இங்கே வந்து. இவர் நம்ம மீனாட்சி சார் அவர் இல்லையா?
மொத்த ப்ரெஸ் மீட்டும் முடிச்சு விட்டீங்களா? போங்க.
சார் தேவராஜ் சார், தேவராஜ் சார் எங்கே இருக்கீங்க? தேவராஜ் சார் ஓகேயா? ஆ thank you.
இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த ப்ரெஸ் மீட்டை மொத்தமாக முடிச்சு விட்டு.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டில் மட்டும் சார் வெட்டுற மாதிரி. ஆ.
ஸோ விழாவை வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். மதிய உணவு சிறப்பாக ரெடியாக இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டு அவரை வாழ்த்திட்டு போனால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you, love you all.
எல்லாருக்கும் வணக்கம். நான் 1973 சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அந்த டைமில் இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள், இன்றைக்கி சில பேர் இல்லை, அதிவீர பாண்டியன், சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி, குமுதம் செல்லப்பா, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சில பேர் உடல்நலம் இல்லாமல் இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தும் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இப்போது இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து, அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி. நான் 1978 ஒரு படம் தயாரித்தேன், மாத்து தப்பத மகான்னு ஒரு கன்னட படம். அதில் ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணார். அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம். அதுக்கப்புறம் நிறையா படங்கள் தயாரித்தேன். பிரசாந்த் அதுக்கு நடிகை நான் பிரசாந்த் நடிக்க வந்த பிற்பாடு நடிப்பை நிறுத்தி கொண்டேன். இப்போ அவருடைய வளர்ச்சியில் அவருடைய படங்களை பண்ணுறது, சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லுகிறேன். அதைத் தொடர்ந்து அடுத்த படம் என்ன செய்வது என்பது ஒரு பெரும் சோதனையாகவே இருந்தது. நிறைய இயக்குநர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள் என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் என் மனசில் வந்து பிரசாந்துக்கு நீண்ட நாளாகவே ஹரிசாரோட ஒரு படம் பண்ணணுன்றது என் மனசில் இருந்தது. அது இன்றைக்கி 23 வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறி இருக்குது. தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரம்மாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஹரி சார் இந்த படத்தை செய்வதற்கு ஒப்புக்கொண்டதற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். பர்த்டே, அடுத்தது ஹரி சாருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் பிரசாந்த் 55. அதனால் இதோடு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். டி நகரின் அடையாளமாக்கிய Prashanth gold tower manager Rajesh அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரசாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் இன்னும் நிறைய படங்கள் செஞ்சு ரொம்ப வெற்றிகரமாக இருக்கட்டும். ஜோய் அலக்காசன் சார்பாக அவர் இன்னும் நிறைய நிறைய படங்கள் அவர் செய்யட்டும். அது மட்டும் இல்லாமல் பிரசாந்த் சார் எங்களுக்கு பிடிச்ச முதல் விஷயம் வந்து நடிகர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதன், நல்ல மனிதன். அதுதான் உண்மையானது. அவர் ஒரு பிரதர் மாதிரி. ஸோ டெஃபினெட்லி இந்த மேடையில் அவருக்கு எல்லா வாழ்த்துக்களும் கொடுக்குறேன். Thank you.
ஏதாவது கேப் டைமில் முழு கதை கூட நான் சொல்லலை, சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும், அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி, ஏன்னா எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார். ஏதாவது ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க, வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னுலாம் சொல்லுவார். அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அதை தியாகராஜ் சார்கிட்ட சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் பட வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you sir. இது வந்து 23 வருஷம்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து 2001 இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாள் எனக்கு லைஃப்லன்னு சொன்னேன்னா, இந்த பிறந்த நாள் அன்னைக்கு தான் 2001 ஏவிஎம்மில் ஆர்ஆரில் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம், தமிழோட பூஜை. மறுபடியும் 24 வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து 25வது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம். அதனால் இது ஒரு வெள்ளி 25 வருஷத்தை என்ன சொல்லுவாங்க, சில்வர் இயர்னு சொல்லலாம். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கு நேரமும் காலமும் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ்ஸு தான். இது நான் உங்களை முகஸ்துதிக்காக சொல்லலை. அத்தனை பேரும் ஒரு புது டைரக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி விட்டுருந்தீங்க அந்த நேரத்தில். அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு இதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவிதாலயாவில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அடுத்த படம் பண்ணேன். ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும், எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன். இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். இதோட அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போகிறாங்க, யார் யார் டெக்னீஷியன்றது அடுத்து தான் அந்த அறிவிப்பு வரும். நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் ஜி தியாகராஜன் சார், உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.